பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். எக்ஸ் கியூப் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு என்ற விகிதமுறு கோவையை பகுதி பின்னங்களாக பிரிக்க சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விகிதமுறு கோவையானது நமக்கு தகா பின்னத்தில் அமையுது. அதாவது நியூமரேட்டரை விட டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய படியானது குறைவாக இருக்கிறதுனால இது ஒரு தகா பின்னம். அப்போ நியூமரேட்டர் என்ன டினாமினேட்டர் என்னால் வகுத்து கலப்பு பின்னமாக இதை முதல்ல மாற்றிட்டு அதுக்கடுத்து பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விகிதமுறு கோவையானது எக்ஸ் கியூபு ப்ளஸ் இரண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு. எக்ஸ் கியூப் ப்ளஸ் எக்ஸ் கியூபுக்கு அடுத்த அடுக்கு நமக்கு என்ன வரணும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் வரணும். எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு இல்லாததுனால ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துட்றோம். ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று என்ற பல்லுறுப்பு கோவையை டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய எண் பகுதியில் இருக்கக்கூடிய எண் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறால் வகுக்கிறோம். முதல் மதிப்பு எக்ஸ் கியூபுன்னு இருக்குது. எக்ஸ் ஸ்கொயரை எந்த ஒரு எண்ணோட பெருக்கிறப்ப எக்ஸ் கியூபு வரும்னா மற்றொரு எக்ஸால் பெருக்கிக்கலாம். அதாவது எக்ஸ் கியூபை எக்ஸ் ஸ்கொயரால் வகுத்துட்டோம்னா என்ன மதிப்பால் பெருக்கணுங்கிறது தெரிஞ்சிடும். ரெண்டு எக்ஸ் முழுசு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி ஒரு எக்ஸ் இருக்கும். அப்போ எக்ஸால் பெருக்கிக்கிட்டோம்னா எக்ஸ் கியூபுன்னு கிடைக்கும். எக்ஸ் கியூபு அஞ்சு பெருக்கல் ஒன்று அஞ்சு, எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு பெருக்கல் ஒன்று ஆறு எக்ஸு. குறிகளை மாற்றி கேன்சல் பண்ணலாம். மைனஸு ப்ளஸ் இருந்தால் மைனஸு, மைனஸ் இருந்தால் plus. Plus x cube minus x cube பூஜ்ஜியம் ஆகிடும். பூஜ்ஜியம் மைனஸ் ஐந்து எனும் பொழுது மைனஸ் ஐந்து எக்ஸ் ஸ்கொயர், ரெண்டு மைனஸ் ஆறு எனும் பொழுது மைனஸ் நாலு எக்ஸ், அடுத்த எண் ஒன்றை கீழே இறக்கிக்கிறோம். இனி முதல் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இந்த மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரை முதல் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரால் வகுத்துட்டோம்னா x square x square cancel ஆகிடுச்சுன்னா மீதம் ஐந்துன்னு கிடைக்குது, மைனஸ் ஐந்து. எனவே ஈவில் மைனஸ் அஞ்சுன்னு கொடுத்து வகுத்தியை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர்னு கிடச்சிரும். முதல் மதிப்பு மைனஸ் ஐந்து x square minus into minu plus minus ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு x plus into minus minus ஆறு அஞ்சு முப்பது. குறிகளை மாற்றி கேன்சல் பண்ணலாம். ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது எல்லாமே, அப்போ ப்ளஸ்ஸுன்னு குறியை மாற்றிடலாம். மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுது. மைனஸ் நாலு எக்ஸு ப்ளஸ் இருபத்தி ஐந்து எக்ஸு ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா இருபத்தி ஒன்று எக்ஸு. ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் முப்பது எனும் பொழுது மதிப்பு முப்பத்தி ஒன்று. கலப்பு பின்னமாக மாற்றி எழுதுகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகா பின்னமானது எக்ஸ் கியூப் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு என்ற தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக எழுதுகிறப்ப முதல்ல ஈவை எழுதிடலாம். ஈவானது எக்ஸ் மைனஸ் ஐந்துன்னு இருக்குது, ப்ளஸ் மீதி இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று பை வகுத்தியானது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு. இதில் இருபத்தொன்று எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு என்பது நமக்கு ஒரு தகு பின்னம். ஏன்னா நியூமரேட்டரை விட டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய படி அதிகமாக இருக்கிறதுனால தகு பின்னம். இந்த தகு பின்னம் காரணியாக அமைதான்னு பார்த்துட்டோம்னா காரணியாக இல்லை. டினாமினேட்டரில் இருக்கக்கூடியது ஒரு இருபடி சமன்பாடாக இருபடி கோவையாக அமையுது. அந்த இருபடி கோவையை காரணிப்படுத்திட்டு அதுக்கு பிறகு பகுதி பின்னங்களாக பிரிக்கலாம். எனவே தகு பின்னம் இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு. இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று அப்படியே எழுதிடலாம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறை காரணிப்படுத்திக்கிட்டோம்னா இரண்டு எண்களை பெருக்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்று பெருக்கல் மாறிலி மதிப்பு ஆறு, ஒன்று பெருக்கல் ஆறு ஆறு, கூட்டுறப்ப ப்ளஸ் ஐந்துன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம்னா ரெண்டு மற்றும் மூணு, ரெண்டு மூணு ஆறு கூட்டிட்டோம்னா ப்ளஸ் அஞ்சுன்னு வருது. எனவே எப்படி காரணிப்படுத்தப்பட்டிருக்குன்னா எக்ஸ் ப்ளஸ் இரண்டு மற்றும் எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு இதை பிரித்து எழுதிக்கலாம். இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று காரணிப்படுத்தி இருக்கக்கூடிய சமன்பாடை எடுத்து எழுதிக்கிறோம். எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணு. இந்த காரணிகளை தான் பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதுவோம். அப்போ மு காரணியோட அடுக்கு ஒன்று இருக்கிறதுனால ஒரே ஒரு மாறிலி ஏ பை எக்ஸ் ப்ளஸ் இரண்டு plus B by X plus மூன்று. இந்த பகுதி பின்னங்களாக பிரித்திருக்கக்கூடியது சமன்பாடு இரண்டுன்னும் கலப்பு பின்னத்தை சமன்பாடு ஒன்றுன்னும் கொடுத்துடலாம். இதை சுருக்கலாம். இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று பை இடது பக்க மதிப்பு அப்படியே எழுதுகிறேன் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணு. வலது பக்கம் மீசிமா எடுத்துட்டோம்னா மீசிமாவானது எக்ஸ் ப்ளஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு வரும். ஏவில் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு மட்டும்தான் டினாமினேட்டரில் இருக்குது. எனவே ஒரு எக்ஸ் ப்ளஸ் மூணு வேணுங்கிறதுனால எக்ஸ் ப்ளஸ் மூணால் பெருக்கிக்கலாம். ஏ பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணு. பியில் டினாமினேட்டர் மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு இருக்குது. அதை ஒரு எக்ஸ் ப்ளஸ் இரண்டால் பெருக்கிக்கலாம், எக்ஸ் ப்ளஸ் இரண்டு. இருபுறமும் இட டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று ஈக்குவல் டு ஏ பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணு ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் இரண்டுன்னு கிடைக்குது. இதை சமன்பாடு மூன்றுன்னு கொடுத்துடலாம். ஏ மற்றும் பியின் மதிப்புகளை கணக்கிடணும். சமன்பாடு மூன்றில் ஏக்கு எக்ஸுக்கு மைனஸ் மூணுன்னு கொடுத்தா ஏ பூஜ்ஜியமாகும், எக்ஸுக்கு மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்தோம்னா பி பூஜ்ஜியமாகும். இந்த இரண்டு மதிப்புகளையும் பிரதியிட்டு ஏ மற்றும் பியின் மதிப்புகளை கணக்கிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் இரண்டு என மூன்றில் பிரதியிட இடதுபுறம் இருபத்தி ஒன்று பெருக்கல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று ஈக்குவல் டு ஏ பெருக்கல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு பி பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டுங்கிறப்ப மதிப்பு பூஜ்ஜியம் ஆயிடுது. இருபத்தொன்று பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று.
ஏ பெருக்கல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு ஒன்று, பி பெருக்கல் பூஜ்ஜியங்கிறப்ப மதிப்பு பூஜ்ஜியம் ஆயிடுது. மைனஸ் நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு இரண்டு எண்களையும் கழிச்சிட்டு அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பானது மைனஸ் பதினொன்று ஈக்குவல் டு ஏ. எனவே ஏ ஈக்குவல் டு மதிப்பு மைனஸ் பதினொன்று என கிடைத்துள்ளது. பியின் மதிப்பு கணக்கிடுவதற்கு எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் மூன்று என பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூன்று என அதே மூன்றாவது சமன்பாட்டில் பிரதியிடுறோம். மூன்றில் பிரதியிட இருபத்தி ஒன்று பெருக்கல் மைனஸ் மூணு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று, ஏ பெருக்கல் மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு பூஜ்ஜியம் ஆயிடும், ப்ளஸ் பி பெருக்கல் மைனஸ் மூணு ப்ளஸ் இரண்டு, இருபத்தி ஒன்று பெருக்கல் மூணு அறுபத்தி மூணு மைனஸ் அறுபத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று, ஏ பெருக்கல் பூஜ்ஜியம் ஏ மதிப்பு பூஜ்ஜியம் ஆகுது. பி பெருக்கல் மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று. அறுபத்தி மூணில் முப்பத்தி ஒன்றை கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பானது மைனஸ் முப்பத்தி ரெண்டு மைனஸ் பி. இருபுறமும் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா பியின் மதிப்பானது முப்பத்தி ரெண்டு என கிடைக்கிறது. பி ஈக்குவல் டு முப்பத்தி இரண்டு. ஏ மற்றும் பியின் மதிப்புகளில் முதல்ல பகுதி பின்னங்களில் பிரதியிடலாம். ஏ ஈக்குவல் டு மைனஸ் பதினொன்று, பி ஈக்குவல் டு முப்பத்தி இரண்டு என இரண்டில் பிரதியிட. இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று பை எக்ஸ் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு ஏயின் மதிப்பு மைனஸ் பதினொன்று பை எக்ஸ் ப்ளஸ் இரண்டு, பியின் மதிப்பானது முப்பத்தி ரெண்டு பை எக்ஸ் ப்ளஸ் மூன்று. இதை வேணால் சமன்பாடு நான்குன்னு கொடுத்துட்டோம்னா இந்த மதிப்பை கலப்பு பின்னத்தில் பிரதியிடலாம். நான்கை சமன்பாடு ஒன்று தான் கலப்பு பின்னம், ஒன்றில் பிரதியிட. தேர்ஃபோர் தீர்வானது எக்ஸ் கியூபு ப்ளஸ் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஈவு எக்ஸ் மைனஸ் ஐந்து மைனஸ் பதினொன்று பை எக்ஸ் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் முப்பத்தி இரண்டு பை எக்ஸ் ப்ளஸ் மூன்று ஆகும். Thank you.